அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில வீடியோல நம்ம மின்காந்த அலைகள், அதாவது Electromagnetic Waves அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி நாம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, வெற்றிட வெளியில் பயணிக்கும் ஒரு தள மின்காந்த அலை, பிளேன் எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸ் சொன்னோம் இல்லையா ஆங்கிலத்துல, ஒரு தள மின்காந்த அலையின் மின்புலம் சைன் வடிவத்தில், சைன் வடிவம்னா என்னது, சைன் கோசைன் tan சொல்றோம் இல்லையா, அதுல சைன், எஸ் சைன் வடிவத்தில் ரெண்டு புள்ளி zero into ten power plus ten hertz எனும் அதிர்வெண்ணுடன் அலைவுறுகிறது. அதன் வீச்சு ஆம்பிளிடியூட் சொல்றோம் இல்லையா, அல்லது உச்ச மதிப்பு நாற்பத்தி எட்டு வோல்ட் பெர் மீட்டர் எனில் அலைவுறும் காந்தப்புலத்தின் வீச்சு, அலைவுறும் மின்புலம் சொல்லியாச்சு, அலைவுறும் காந்தப்புலத்தின் வீச்சு எவ்வளவு? இதை தவிர என்ன கொடுத்திருக்காங்க, வெற்றிட வெளியில் ஒளியின் திசை வேகம் மூணு இன்ட்டு டென் பவர் பிளஸ் எட்டு மீட்டர் செகண்ட் பவர் மைனஸ் ஒன், நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான், சரியா? சரி, இப்ப இந்த கேள்வியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேயா? சரி, நான்கு ஆப்ஷன்ஸ், நான்கு தெரிவுகள். நம்பர் ஒன், ஒன்னு புள்ளி ஆறு இன்ட்டு டென் பவர் மைனஸ் எட்டு டெஸ்லா, அதே ஒன்னு புள்ளி ஆறு இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஏழு டெஸ்லா, அதே தான் இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஆறு டெஸ்லா, அதே தான் இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஒன்பது டெஸ்லா. இப்படி வெவ்வேறு விதமாக கொடுத்துருக்காங்க. சரியா? இதுல எது சரி சார் பார்க்கலாமா? சரி, நமக்கு இந்த சமன்பாடு தெரியும், C is equal to E naught by B naught. E நாட்டுங்கிறது என்னது? அலைவுறும் மின்புலத்தினுடைய வீச்சு. இதுதான் மின்புலத்தின் வீச்சு, அவ்வளவுதான். அலைவுறுமே கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான் எழுதிக்கோங்க. அதே மாதிரி பி not என்பது அலைவுறும் காந்தப்புலத்தின் வீச்சு. அப்ப C is equal to E naught by B நாட்னா B not எங்க கொண்டு வந்து சி அங்க கொண்டு வந்து, so B naught is equal to E naught by C. இல்லையா? ஸ்பீட் ஆஃப் லைட், அதாவது ஒளியின் திசை வேகம், C is equal to மூணு into ten power plus எட்டு மீட்டர் பெர் செகண்ட். அப்ப என்ன போடலாம் நம்ம? பி நாட்டினுடைய மதிப்பு இ நாட், அதாவது நாற்பத்தெட்டு பை சி மூணு இன்ட்டு டென் பவர் பிளஸ் எட்டு, ஒரு மூணு மூணு பதினாறு மூணு நாற்பத்தெட்டு. அப்போ நாற்பத்தெட்டு பை மூணுனா பதினாறு இன்ட்டு இந்த பிளஸ் எட்டு மேலே போனால் என்ன ஆகும்? மைனஸ் எட்டு ஆகும். டி எதுக்கு சார் போட்டிருக்கு? அதான் டெஸ்லா அப்படிங்கிறது தான் நமக்கு காந்த புலத்தினுடைய அலகு இல்லையா? டெஸ்லா, டெஸ்லாவுக்கு தான் டி போட்டிருக்கு. ஸோ அப்போ இதை என்ன கொடுத்துருங்க சார்? நான் மைனஸ் எட்டு தான் வந்துருச்சு சார். தப்பு. இங்க என்ன கொடுத்துருக்கு? ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு டென் பவர் மைனஸ் எட்டு. ஆனால் இங்க இருக்கிறது பதினாறு இன்ட்டு டென் பவர் மைனஸ் எட்டு. அப்போ எப்படி சார் மாறும்? இது வந்து எப்படி எழுதலாம்? ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஏழு டெஸ்லா, அதுதான் சரியான இல்லையா? அப்போ இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன் அதுதான் சரியான விடை. So B naught is equal to ஒன்று புள்ளி ஆறு இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஏழு tesla. Answer two, option two is right answer. ஓகேயா சார்? சார், இது ஒரே ஒரு சந்தேகம் என்ன சார், இந்த சைன் வடிவத்துல ரெண்டு புள்ளி zero into ten power plus பத்து ஹெர்ட்ஸ் என்னும் அதிர்வெண்ணுடன் கொடுத்துருக்காங்களே, இதை நம்ம பயன்படுத்தவே இல்லையே. பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு சார் கொடுத்தாங்க? சும்மா குழப்பறதுக்கு தான். ஓகேயா சார்? ஸோ ஆக இப்படிதான் சில கேள்விகள்ல நமக்கு தேவையில்லாத சில டேட்டா விவரங்களை கொடுத்து நம்மளை குழப்பி விடுவாங்க. கொஞ்சம் கவனமாக அதை நம்ம பார்த்துக் கொள்ள வேண்டும். ஓகேயா? சரி, அப்போ நம்முடைய அடுத்த காணொலியில வந்து என்ன பார்க்க போறோம், இதே Electromagnetic Waves மின்காந்த அலைகள்ல வேறு ஒரு கொஸ்டின் கேள்வி வந்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.